ஒரு சூப்பரிண்டென்டன்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து.
Taste Daily. Taste the Daily.
எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய தன்னையும் தனது கணவரையும் கோவில் நிர்வாகி அனுமதிக்கவில்லை என்று கூறி நடிகை namitha குற்றம் சாட்டிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நடிகையும் பாஜக பிரமுகருமான namitha தனது கணவருடன் சாமி தரிசனத்திற்கு சென்ற நிலையில் அங்கு அவரை தடுத்து நிறுத்திய கோவில் அதிகாரி namitha இந்து என்பதற்கான சான்றிதழ் காண்பிக்குமாறு கூறியதாகவும் தன்னிடம் அவமரியாதையாக நடந்து கொண்டதாக கூறி நடிகை namitha சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றையும் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரம் குறித்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் namitha பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவிலில் போயிட்டு வந்தேன். ஆனால் யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டன்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்கள் ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ். அதுதான் நான் சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.